இருக்கும் லேசாக.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது யாருன்னா டிராக்டர் சிவாம்பாங்க, இல்லாட்டி கோழி சிவாம்பாங்க. இவர் வந்து ஒரு முக்கியமான கிளிமூக்கு சேவல் வளர்ப்பாளர்.
ஹலோ.
இதோடைய ஃபுல் வீடியோ வேணும்னா நாளைக்கு நம்ம சேனலில் பாருங்கள். நம்ம சேனலில் பிரகாஷ் இன்டெகிரேட் ஃபார்ம் சேனலில் இருக்கும். அவரோட காண்டாக்ட் நம்பரோடு நம்ம வீடியோ போடுவோம். இதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய ஃபார்மோடைய விளாக் வீடியோ வேணால் என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். பிரகாஷ் இன்டியர் ஃபார்ம் நம்மளோட யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. மூணுலுமே உங்களோட வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ன நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இல்லாட்டி நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், கால் பண்ணி சொல்லுங்கள். லோக்கலாக வந்து நம்மளே வந்து வீடியோ எடுத்து போட்டுருவோம். எந்த சார்ஜஸ் நம்ம பண்ண மாட்டோம். உங்களுடைய விற்பனை பதிவு கூட நீங்கள் இது மூலியம் நீங்கள் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனல் மூலியம் பண்ணிக்கலாம். உங்களை ஒரு இன்டர்வியூ மாதிரி பண்ணி போட்டுருவோம். இல்லாட்டி நான் ரொம்ப டிஸ்டன்ஸாக இருந்தால் நான் வர முடியாது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா மட்டும் போதும். அதை நான் பக்காவாக எடிட்டிங் பண்ணி நம்ம சேனலில் போட்டுடலாமா. ஏன்னா ஒரு ஃபார்ம் விளாக் வீடியோ மாதிரி தான் நம்ம போட போகிறோம். அதனால் இதை நம்மளுடைய சேனல் ஃபாலோயர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.